நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஜபத்தை பற்றி தான். ஜபத்தில் அஜபா ஜபம்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஜபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வகைகள் இருக்குங்க. ஃபஸ்ட்டு வந்து எல்லோருக்கும் கேட்குற மாதிரி நல்ல உறக்க ஜபம் பண்ணுறது, அது ஒரு வகை. இரண்டாவது வகை வந்து பார்த்தீங்கன்னா ஒலி அப்படிங்கிறத எழுப்பாமல் நாக்கு மட்டும், நாக்கும் உதடுகளும் அசைத்து மெல்லன துதி பாடுதல். இப்படி மெல்ல துதி பாடும்பொழுது ஒலி பெருசாக வராது, அதிகபட்சம் நம்முடைய காதுகளுக்கு கேட்கும், அவ்வளோதான். ஸோ இது இரண்டாவது வகை. மூன்றாவது வந்து மானசீக ஜபம். நாக்கு அசையாது, உதடுகள் அசையாது, மானசீகமாக மனசுக்குள்ள அந்த ஒரு ஜபத்தை பண்ணுறது, இது மானசீக ஜபம். இதை பற்றி நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். இது மிகவும் சிறந்தது அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். ஸோ இப்போ நம்ம கடைசியாக பார்க்க போகிறது என்ன அப்படின்னா அஜபா ஜபம். இந்த அஜபா ஜபம் அப்படிங்கிறது நம்முடைய மூச்சு காத்தோடு சேர்த்து ஜபிப்பது. ஸோ இது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த அஜபா ஜபம் அப்படிங்கிறது ரொம்ப எளிமையான ஒரு பயிற்சி தான். ஆனால் இதை நம்ம சரியாக பண்ணோம் அப்படின்னா இதில் கிடைக்கக்கூடிய அந்த விளைவுகள் மிகவும் அற்புதமான விளைவுகள் இதனால் ஏற்படும். இந்த சச்சிதானந்த பரவச நிலைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஆழ்நிலை தியான நிலை, அந்த நிலைக்கே நம்மளை கூட்டிட்டு போகக்கூடிய ஒரு ஜப முறை தான் இது. முதல்ல இந்த அஜபா ஜபத்தை பற்றி ஒரு சில விஷயங்கள் பார்ப்போம். அதுக்கப்புறமா பயிற்சியை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த திருமாலின் இதயத்தில் சிவ நடனம், இதை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாவது நடராஜர் நடனம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் இந்த நடராஜ நடனத்துக்கும் தியாகராஜ நடனத்துக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. அது என்னன்னா, இப்போ நடராஜர் அவராகவே இடது காலை தூக்கி ஆனந்த நடனம் அப்படிங்கிறத செஞ்சிட்டு இருக்காரு. ஆனால் இந்த தியாகராஜர் அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் வந்து விஷ்ணுமூர்த்தியோடைய இருதயத்தில் இருக்கார். அதனால விஷ்ணுமூர்த்தியோடைய அந்த சுவாசத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த தியாகராஜரின் அசைவுல தானா ஒரு நடனம் அப்படிங்கிறது ஏற்படுதான். இப்போ வெளியில புறத்துல நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய அந்த ஆகாசம் அது என்னதுங்க? அது பேரம்பலம். அதே மாதிரி நமக்குள்ள ஒரு சின்ன ஆகாசம் இருக்கு, அதை வந்து தகராகாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நமக்கு நல்லாவே தெரியும். சிற்றம்பலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஞான ஆகாசமாக சொல்லக்கூடிய சித் அம்பரம். இது மட்டும் இல்லாமல் இதை சிற்றம்பலம் அப்படின்னோ சிற்சபை அப்படின்னோ பல பெயர்கள் இதுக்கு இருக்கு. இப்போ தாண்டவம் அப்படின்னு சொல்லும்போது சிவ நடனத்திலேயே பல விதங்கள் இருக்கு. சிதம்பரத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்த தாண்டவம், திருவாலங்காட்டில் ஊர்த்தவ தாண்டவம், இப்படி பல விதங்கள் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் தியாகராஜர்லேயே மொத்தம் 7 தாண்டவங்கள் இருக்குன்னு நினைக்கிறேன். அதுதான் வந்து சப்த சேத்திரங்கள், அதாவது மொத்தம் 7 கோயில்கள் இருக்கு. அதுல பிரதானமானது வந்து பார்த்தீங்கன்னா திருவாரூர். ஏன்னா இந்த திருவாரூர் தான் வந்து மூல தியாகராஜர் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க ஆடக்கூடிய நடனம் அப்படிங்கிறத ஹம்ச நடனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா அஜபா நடனம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எதுக்காக சம்பந்தமே இல்லாமல் நம்ம நடராஜர்லாம் உள்ளே கொண்டு வந்தோம் அப்படின்னு. ஏன்னா இந்த அஜபா அப்படிங்கிறது இங்கே இருந்தால் ஆரம்பிக்குது. ஸோ நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா அஜபா ஜபம். இப்போ ஜபம் அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லா மந்திரங்களையும் நம்ம புத்தி பூர்வமாக அக்ஷரங்களை கொண்டு ஜபிக்கின்றோம், கரெக்டா? அந்த மந்திரங்களை ஜபிக்கும் பொழுது என்ன ஆகுது? ஒரு அதிர்வு அப்படிங்கிறது நம்மளுடைய நாடில ஏற்படுது. அந்த சலனங்களால பல அற்புதமான சக்திகள், சித்திகள், மனத்தெளிவு இதெல்லாமே நமக்கு உண்டாகுது.
இது ஏற்படணும் அப்படின்னா அந்த மந்திரங்களை பிராணாயாம பூர்வமாக, அதாவது தீர்க்கமாக மூச்சை உள்ளே இழுத்து அடக்கி வெளியே இடுவது. இது வந்து பார்த்தீங்கன்னா அஜபா ஜபத்தை பற்றி பேசல, சாதாரணமாக மந்திரத்தை பற்றி நான் பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி சுவாசத்தை நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணாம நம்முடைய சித்தத்தை சாந்தமாக வச்சுக்கிட்டு இந்த சுவாசமானது தானா எப்படி அமையுது அப்படிங்கிறத விலகி இருந்து கவனிச்சு பார்க்கணுமா. அதாவது உள்ளேயோ வெளியிலேயோ மூச்சு போயிட்டு வருது இல்லையா, அதை நம்ம கவனிச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னாலே ஒரு கட்டத்தில் இந்த சுவாசம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தீர்க்கமாகி கொண்டே போகும். அதாவது ரொம்ப ஆழ்ந்த சுவாசமாக தன்னால் மாறும். நீங்கள் எதுவுமே கண்ட்ரோல் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. அப்போ இந்த மூச்சு அப்படிங்கிறது அடங்கி இருக்கிற காலம் அப்படிங்கிறது ஜாஸ்தி ஆகிக்கிட்டே போகுமா. ஒரு மனிதனுக்கு சராசரியாக ஒரு நாளைக்கு 21,600 சுவாசங்கள், கரெக்டுங்களா? இப்போ நீங்கள் சுவாசம் விடும்போது, அதாவது மூச்சு காற்றை உள்ளே இழுக்கும் போதும் சரி, அப்படி இல்லைன்னா வெளியில் விடும்போதும் சரி, ஒரு சத்தம் அப்படிங்கிறது ஏற்படுது. இந்த சத்தத்தை நல்லா கவனித்து பாருங்க. நீங்கள் உள்ளே இழுக்கும்போது சோ அப்படிங்கிற ஒரு சத்தமும், வெளியில் விடும்போது ஹம் அப்படிங்கிற ஒரு சத்தமும் ஏற்படும். இதை தான் சேர்த்து ஸோஹம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அஜபா மந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அஜபா காயத்ரி மந்திரம்னு சொல்லுவாங்க. இந்த அஜபா மந்திரத்தை எப்படி ஜபிக்கணும் அப்படிங்கிறத நம்ம அந்த பயிற்சியில் பார்ப்போம். இதில் ஸோஹம் அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, இதில் அந்த சா ஹா இந்த இரண்டு எழுத்துமே நீங்கள் இந்த மந்திரத்தை ஜபிக்க ஜபிக்க என்ன ஆகுமா, இந்த இரண்டுமே வந்து தேய்ந்து தோய்ந்து ஒடுங்கி போய் ஓம் அப்படிங்கிற அந்த பிரணவம் மட்டும் நிற்குமா. அது அப்படியே போய் ஆத்மாவில் நம்மை ஐக்கியப்படுத்தி விடும். இப்போ மகாவிஷ்ணு வந்து பார்த்தீங்கன்னா அந்த குண்டலினி பாம்புன்னு சொல்லக்கூடிய ஆதிசேஷன் மேல யோக நித்திரையில இருக்கார் பார்த்தீங்களா. அவர் என்ன பண்ணிட்டு இருக்கிறதா சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அஜபா ஜபத்தை தான் பண்ணிக்கிட்டு இருக்காராம். இந்த அஜபா சாதனையை பண்ணி பரமாத்மாவான பரமேஸ்வர சொரூபத்தில் ஐக்கியப்பட்டிருக்கின்றார் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ அந்த பிராண சஞ்சாரத்திற்கு ஏற்றாற் போல பரமேஸ்வரன் ஆடுவதுதான் தியாகராஜரின் அஜபா நடனம் அல்லது ஹம்ச நடனம் சொல்லப்படுது. இப்போ உங்களுக்கு எப்படி கனெக்ட் பண்றாங்க பார்த்தீங்களா? நம்ம செய்யக்கூடிய அந்த யோக நித்திரை, அதாவது அந்த அஜபா தியானம், அதை கொண்டு வந்து அதுக்கு ஏற்றாற் போல் தியாகராஜரின் நடனம். சரி, இப்போ வந்து நம்ம பயிற்சிக்குள்ள போயிடலாம். போன பதிவில் நம்ம ஒரு பயிற்சி பார்த்துருப்போம். அதாவது இந்த பயிற்சியை நீங்கள் செய்யணும் அப்படின்னா எந்த ஒரு இடத்துலையோ உட்கார்ந்தோ இல்லை இந்த ஒரு ஆசனத்தில் உட்கார்ந்தா செய்யணும் அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது கூட செய்யலாம், டிவி பார்க்கும்போது கூட செய்யலாம். ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன் என்ன அப்படின்னா, உங்களுடைய மூச்சு காற்று அப்படிங்கிறத நீங்கள் கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். அதாவது என்னோட மூச்சு அப்படிங்கிறது உள்ளே போகும்பொழுது நான் உள்ளே சுவாசிக்கின்றேன், மூச்சு அப்படிங்கிறது வெளியே போகும்போது நான் வெளியே சுவாசிக்கின்றேன் அப்படிங்கிற அந்த உணர்வோடு இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். ஸோ நம்முடைய இந்த தூள சரீரத்திலையும் சூக்கும சரீரத்திலையும் இந்த சுவாசம் அப்படிங்கிறது போய் வரும்பொழுது ஒரு சப்தம் இயங்கிக் கொண்டே இருக்கு. இதை தான் நம்ம என்ன சொன்னோம், சுவாசம் உள்ளே போகும்போது சோ அப்படிங்கிற ஒரு சப்தமும், சுவாசம் வெளியே வரும்போது ஹம் அப்படிங்கிற ஒரு சப்தமும் அலைகளாக பரவி அதிர்வுகளை ஏற்படுத்தி கொண்டே இருக்காம். அதனால ஒரு முழுமையான சுவாசம் அப்படின்னு சொல்லும்பொழுது ஸோஹம் அப்படின்னு அமையுது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி உள்ளே போகக்கூடிய சுவாசத்தையும் வெளியில போகக்கூடிய சுவாசத்தையும் நல்லா கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸோஹம் அப்படிங்கிற சப்தமில்லா சப்தம் வந்து கொண்டே இருக்கிறத உங்களால் உணர முடியும். இந்த ஸோஹம் அப்படிங்கிறது தான் தந்திர சாஸ்திரத்தின் பிரதான சூத்திரதாரியாக சொல்லப்படுது. இது என்னடா இது ஏதோ சோகம் சோகம்னு இவன் பாட்டுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கானே அப்படின்னு நினைக்காதீங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இதில் இருக்கக்கூடிய அந்த சா ஹா இந்த இரண்டுமே எடுத்துட்டீங்க அப்படின்னா ஓம் அப்படிங்கிற பிரணவம் மட்டும்தான் மிஞ்சி இருக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓம் அப்படிங்கிற பிரணவத்தில் தான் ஆரம்பிக்கும், அதில் தான் வந்து முடியும். ஸோ இந்த ஒரு பயிற்சியை நீங்கள் வந்து எப்போ வேணால் செய்யலாங்க. இப்படி தான் உட்காந்து செய்யணும், இல்லை இப்படி தான் நின்றுட்டு செய்யணும் அப்படிங்கிற ஒரு வரைமுறை எதுவும் கிடையாது. நீங்கள் நடக்கும் போதும் செய்யலாம், உட்காந்துருக்கும் போதும் செய்யலாம், டிவி பார்க்கும் போதும் செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது கூட செய்யலாம். ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன் என்ன அப்படின்னா, நம்ம மூச்சை உள்ளே இழுக்கும் பொழுது நான் சுவாசத்தை உள்ளே இழுக்கின்றேன், அதுக்கப்புறமா மூச்சை வெளியில விடும்போது சுவாசத்தை வெளியே விடுகின்றேன் அப்படின்ற அந்த உணர்வுல நம்ம இருந்துகிட்டே இருக்கணும். சரி, இந்த அஜபா ஜபம் அப்படிங்கிறது எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். இந்த சுவாசத்தை உள்ளே இழுக்கிறோம் பார்த்தீங்களா, அப்போ உள்ளே செல்லும் அந்த சுவாசத்தை சோ என நினைத்து கொண்டு, வெளியே விடும் சுவாசத்தை ஹம் என நினைத்து கொண்டு கவனித்து வாருங்கள். ஒரு முழு மூச்சு அப்படிங்கிறத சோஹம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். சோ அப்படிங்கிறது உள்ளே போகக்கூடியது, ஹம் அப்படிங்கிறது வெளியே வரக்கூடியது. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, மூச்சு காற்றை உள்ளே இழுக்கும்போது சோ அப்படிங்கிறத நினச்சிக்கிட்டு, வெளியில விடும்போது ஹம் அப்படிங்கிறத நினச்சிக்கிட்டு நம்ம செஞ்சோம் அப்படின்னா இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அஜபா ஜபம். ஆனால் இதை நாக்கால சொல்லக்கூடாது, மானசீகமாக மனதினால் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் மூச்சு காற்றோடு சேர்த்து செய்யணும். ஆனால் மூச்சு காற்றை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணக்கூடாது, அதுதான் முக்கியமான விஷயம். அது வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையான ஒரு ஃப்ளோலேயே இருக்கணும். அது அதிகமாக போனாலும் சரி, கம்மியாக போனாலும் சரி, ஆரம்ப காலகட்டத்தில் கொஞ்சம் வந்து கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் கொஞ்சம் கான்ஷியஸாக இருந்துக்கிட்டு அந்த மூச்சு காற்றை கண்ட்ரோல் பண்ணாமல் நேச்சுரல் ஃப்ளோலேயே நீங்கள் போயிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதுவே உங்களுக்கு வந்து பழக்கமாயிடும். அப்போ அந்த மூச்சு காற்றை கவனிச்சுக்கிட்டே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, மனதால் எண்ணி சோ என உள்ளே போவதாகவும் ஹம் என வெளியே வருவதாகவும் சப்தங்களை உணர்ந்தாலே போதும். அப்படி உணரும் பொழுது அந்த அதிர்வுகள் வேலை செய்ய ஆரம்பிக்குது. இந்த மாதிரி நீங்கள் பயிற்சி பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு விஷயம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பு தான் இருக்குது, நடக்கும்னு கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. என்னன்னா, நீங்கள் அந்த சோ ஹம் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கீங்க இல்லையா, அதை வந்து மாறி ஹம் சோ அப்படின்னு சொல்லிட்டு மாறத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. அதாவது உள்ளே போகக்கூடியதை ஹம் அப்படின்னும் வெளியில வரக்கூடியதை சோ அப்படின்னும் நம்ம மாற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி மாறும்பொழுது நீங்கள் அதை பற்றி பெருசாக ஒன்றும் கவலைப்படாதீங்க. கண்டினியூஸாக பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா மறுபடியும் அந்த ஹம் சோ அப்படிங்கிறது சோஹமாக மாறிடும். ஸோ இந்த மாதிரி நம்ம பயிற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கும்பொழுது ஒரு கட்டத்தில் என்ன ஆகும் அப்படின்னா, இந்த சோஹம் அப்படிங்கிற அந்த மந்திரம் தன்னிச்சையாக செயல்பட்டு கொண்டே இருக்கக்கூடிய அந்த நிலை அப்படிங்கிறது வந்துடும். ஸோ எந்த காரணத்தை கொண்டும் நம்ம வந்து நம்முடைய சுவாசத்தை வேகமாக இழுக்கிறதோ அப்படி இல்லைன்னா வேகமாக வெளியிடுறதோ நம்ம செய்யவே கூடாது. சுவாசம் வந்து அதோட போக்கில் என்ன இருக்கோ அதை அப்படியே விட்டுருங்க. இந்த நேச்சுரல் ஃப்ளோவில் என்ன நடக்குதோ அதோடு சேர்ந்து நம்ம செயல்படுவது தான் வந்து பார்த்தீங்கன்னா தந்திர யோகம். நம்ம வந்து போன பயிற்சி என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே மாதிரி மூச்சை வந்து அதோட நேச்சுரல் ஃப்ளோவில் கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். சுவாசம் அப்படிங்கிறது உள்ளே போகுது, சுவாசம் அப்படிங்கிறது வெளியில் போகுது. அப்படி உள்ளே சுவாசம் அப்படிங்கிறத போகும்பொழுது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்முடைய அந்த ஆசன பகுதியை சுருக்கி நல்லா மேலே தூக்கணும். அதுக்கப்புறமா மூச்சு காற்று வெளியே போகும்பொழுது அந்த ஆசன பகுதியை நம்ம வந்து தளர்த்திடணும். இந்த பயிற்சியை நம்ம போன பகுதியில் பார்த்தோம் இல்லையா? அதே மாதிரி இப்போ நீங்கள் சுவாசத்தை உள்ளே இழுக்கும்பொழுது சோ அப்படிங்கிற ஒரு சத்தத்தோட சுவாசத்தை உள்ளே இழுக்கிறோம் இல்லையா? அந்த டைமில் நம்முடைய அந்த ஆசன பகுதியை சுருக்கி மேலே இழுத்து பிடிச்சிக்கலாம். அதுக்கப்புறமா வெளியில் விடும்போது ஹம் அப்படிங்கிற ஒரு சத்தத்தோடய வெளியில் விடலாம். ஸோ அதையும் இதையும் நீங்கள் சேர்த்து செய்யலாம். செஞ்சு பாருங்கள், பலன் இன்னமும் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த பயிற்சியை நீங்கள் இன்னொரு வகையாகவும் செய்யலாம். எப்படி அப்படின்னா, உங்களுடைய கவனத்தை புருவ மத்தியில் வச்சுக்கிட்டு நீங்கள் சுவாசத்தை உள்ளே இழுக்கும் பொழுது சோ அப்படிங்கிற ஒரு சத்தத்தை மனதால் நினச்சி கொண்டு, அதே மாதிரி வெளியில் விடும்பொழுது ஹம் அப்படிங்கிற ஒரு சத்தத்தை மனதால் நினச்சி கொண்டு இதை நீங்கள் பண்ணலாம். இதுவுமே உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடியது தான். எதுக்காக நம்ம இவ்வளோ வேரியேஷன்ஸ் பார்க்குறோம் அப்படின்னா ஒரே ஒரு காரணம் தான். எல்லாருக்குமே எல்லா பயிற்சியும் செட் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. ஒரு சில பேருக்கு தியானம் அப்படிங்கிறது உட்காந்து செஞ்சாலே வந்துடும். ஒரு சில பேருக்கு தியானமும் ஜபமும் சேர்த்து செஞ்சாதான் வந்து வரும். இன்னும் ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜபம் செஞ்சாலும் பிடிக்காது, தியானம் செஞ்சாலும் பிடிக்காது. அவர்களுக்கு வந்து துதி பாடுதல் அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். அதனால ஒவ்வொருத்தருக்கு ஒரு ஒரு முறை அப்படிங்கிறது ஒர்க் ஆகும். ஸோ உங்களுக்கு எது சூட்டபுளாக இருக்கோ அதை செலக்ட் பண்ணி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இந்த அஜபா தியானத்தை நம்ம தொடர்ந்து செய்யும் பொழுது நம்ம உடல்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸோஹம் அப்படிங்கிற அந்த மந்திர சொற்கள் நம்முடைய உடல்ல இருக்கக்கூடிய நாடிகள் வழியாக பிரயாணம் செஞ்சு அங்கே இருக்கக்கூடிய அந்த சூட்சும நாடிகள் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல இடைவிடாமல் சுவாசத்தின் வழியாக ஒரு அதிர்வுகளை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கு. இது என்ன ஆகுதுன்னா, சரீரத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அணுக்களுக்கும் அந்த அணுக்களெல்லாம் வந்து அசைச்சு அங்கே ஒரு பரவசம் அப்படிங்கிறத உண்டு பண்ணி, கிட்டத்தட்ட நீங்கள் காயகல்ப பயிற்சிலாம் பண்ணியிருப்பீங்க. அந்த காயகல்ப பயிற்சியில் உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு விளைவுகள் ஏற்படுதோ அதே மாதிரியான ஒரு விளைவுகள் இங்கேயும் வந்து ஏற்படுது. ஒரு மின்காந்த சக்தி அப்படிங்கிறத வந்து பரப்பி நம்முடைய இந்த அநாகத சக்கரத்தை இது வந்து பார்த்தீங்கன்னா இயக்குது. இந்த மாதிரி அநாகத சக்கரம் அப்படிங்கிறது இயக்கப்படும் பொழுது நமக்கு ஒரு சில சித்திகள் அப்படிங்கிறது சித்திக்கின்றன. அதாவது நாவன்மை, கவிதை வளம், நினைத்த காரியம் சித்தி பெறுதல், தொழில் வெற்றி பெறுதல், இந்த மாதிரி பல பெனிஃபிட்ஸ் இருக்கு. இந்த அஜபா ஜபத்தை பத்தி கோரக்கநாதர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போமா? இடைவிடாது தினசரி அஜபா ஜபம் ஸோஹம் என 21,600 தடவை அபியாசம் செய்து வரும் காலத்தில் அது தன்னிச்சையாக பரவச நிலைக்கு நம்மை அழைத்து செல்கின்றது. மேலும் இந்த சப்தமானது அநாகத சக்கரத்தை தாக்கி அங்கு அதிர்வுகளை உண்டாக்கி இடைவிடாத பரவச நிலையை இதய பகுதியில் உண்டாக்குகிறது. நாடிகள் வழியாக முதுகுத்தண்டு மூலமாக சரீரம் முழுவதும் பாய்ந்து ஓடி முதுகுத்தண்டு பகுதிகளை பூரண சந்திர ஒளி போல் அல்லது சூரியோதய ஒளி போல் ஒளிப்பிரபையை அடைய வைத்து சரீரம் முழுவதும் அந்த ஒளியை பரப்புகின்றது. சத்து சித்து ஆனந்த நிலைக்கு நம்மை கூட்டி சென்று லைக்க செய்து விடுகின்றது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கோரக்கநாதர் அஜபா ஜபத்தை பற்றி சொன்னதாக இந்த புத்தகத்தில் இருக்குப்பா. ஸோ இந்த ஒரு பயிற்சியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு என்ன மாதிரி பெனிஃபிட்ஸ் கிடைச்சிது அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதோட இந்த ஒரு பதிவை நான் முடிச்சுக்கிறேன். கண்டிப்பாக இன்னைக்கு இந்த ஒரு பதிவு பயனுள்ள ஒரு பதிவாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். வேற ஒரு வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். Thank you so much for வாட்சிங். Take care. Bye.